Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் கிட்ஸ் ஹேர் க்ரோத் டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது குழந்தைகளுடைய முடி வளர்ச்சிக்கான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நான் Beauty டிப்ஸ் அதிகமாக சொல்கிறதில்லன்னு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்கீங்க கமெண்ட்ஸில். கட்டாயம் சொல்லுவேங்க, நீங்கள் கேட்கணும், எதை பற்றி நான் சொல்லணுன்றது தெரிஞ்சிட்டாதான் நான் பேச முடியும். இப்போ கமெண்ட்ஸில் கிட்ஸ் ஹேர் க்ரோத் டிப்ஸ் கேட்டிருக்கிற காரணத்தினால இந்த தலைப்பை நான் எடுத்துக்கிட்டேன். பொதுவாகவே ஒரு கருத்து இருக்குது, முடி தான் ஒருவருடைய முகத்தை அழகு சேர்க்குது, அழகுபடுத்துகின்றது அப்படின்னு. இது உண்மைதான். நம்ம முடி இல்லைன்னா கொஞ்சம் நம்ம முகத்தை கற்பனை செய்து பார்த்தோம்னா ஒரு பொலிவில்லாமல் அழகில்லாமல் இருக்கும். அந்த முடியிலையும் பார்த்தீங்கன்னா கருப்பான முடி இருந்ததுன்னா முகமே ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது நம்ம பார்த்து பார்த்து பழகிட்டோம். ஒரு வெள்ளை முடி வந்தால் கூட ஐயோ வெள்ளை முடி வந்துருச்சே அப்படின்னு அதை மறைப்பதற்காக பிரயத்தனப்படுறோம். இப்படி முகத்திற்கு அழகை சேர்க்கின்ற முடியை நாம் குழந்தை பருவத்திலிருந்தே பராமரிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர வயதை தாண்டிய பிறகும் முடி உதிராமல் நீளமாக முன்பக்கம் சொட்டை விழாமல் இருக்கும். இந்த குழந்தை பருவத்தில் நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுறோன்னா முடியை பரபரன்னு பார்க்கறதுக்கு அழகாக விடணும்னு முடி பராமரிக்கிறதை தவிர்த்து விடுறோம். அதுவும் சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா எந்த பிள்ளைங்களும் முடிக்கு எண்ணெயே பூச மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் சின்ன வயசில் இப்படி அள்ளி எண்ணெயை தினமுமே பூசிக்கிட்டு ரெட்டை ஜடை பின்னிக்கிட்டு ரிப்பன் கட்டி விடுவாங்க. அதனால தான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெத்தியில் முடியெல்லாம் இன்னும் இருக்குது. அது எப்படி என்ன ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்களோ அதே மாதிரி முன் நெற்றியில் முடி இருக்கும். நிறைய பேர் இதை பற்றி கூட கேட்டிருக்காங்க, எப்படி உங்களுக்கு அப்படியே இருக்குது அப்படின்னு. இப்போவும் நான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எப்படி பராமரிக்கணும் குழந்தைகள் முடியை அப்படின்னா, இளமை பருவத்தில் அந்த பிள்ளைகள் 3 மாத காலம் ஆயிட்டாலே எங்கள் அம்மா எல்லாம் என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்க பிறந்து அந்த குழந்தைங்களுக்கு, அதாவது என்னுடைய தம்பி தங்கைங்களுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் எடுத்து தினமுமே அந்த குழந்தை 1 மாத குழந்தையாக 15 நாள் குழந்தையாக இருக்கும் பொழுதே ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த உச்சி மண்டையில் மட்டும் தேய்த்து விடுவாங்க. ஏன் அப்படி உச்சி மண்டையில் தேய்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சூடு இருக்கும். பொதுவாகவே சூடு இருக்கும் பொழுது முடி உதிரும், முடி வளராது, ஆரோக்கியமாக இருக்காது முடி வளர்ந்தா கூட.
அதனால் இந்த உச்சி மண்டை எப்போவுமே காயாமல் பார்த்துக்கணுன்றதுக்காக ஒரு சொட்டு எண்ணெய் எடுத்து இப்படி வச்சு லேசாக அந்த குழந்தையுடைய மண்டை அப்போ தான் வளரும். அந்த இடத்துலையே அங்கே ஸ்கேல்ப் மூடி இருக்காது, அதனால் மென்மையாக எடுத்து வச்சு விடுவாங்க. அதற்கு பிறகு 3 மாத காலம் 6 மாத காலம் ஆன பின்னாடி நல்லாவே எண்ணெய் எடுத்து நல்லா பூசிட்டு லேசாக மென்மையாக அதை தேய்ச்சி விடுவாங்க. முழு முடியும் முழு மண்டையிலையும் அந்த எண்ணெய் போய் இறங்குற அளவுக்கு பண்ணுவாங்க. அதே போல் பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த முன்னெற்றியிலெல்லாம் முடி இருக்கோ இல்லையோ பூசி விடணும் எண்ணெயை அப்படிம்பாங்க. தினசரி பூசுகின்ற செக்கில் அரைத்த தேங்காய் எண்ணெய், கோல்டு கம்ப்ரெஸ்டு ஆயில் கிடச்சதுன்னா இன்னும் நல்லது. அது நம்ம Viha Online இல் கோல்டு கம்ப்ரெஸ்டு ஆயில்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடியது. அந்த மாதிரி எண்ணெயெல்லாம் எடுத்து முன்னேற்றியில் முடி இருக்கோ இல்லையோ பூசிக்கிட்டு வந்தோன்னா முடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று சொல்லுவாங்க, முடியை மேலே இழுத்து வாராதீங்க, சைட்லெல்லாம் இப்படி எடுத்து விடுங்க அப்படிம்பாங்க. பின்னாடி இருக்கிற முடியெல்லாம் எடுத்து இப்படி வாரிக்கிட்டு வரணும் அப்படிம்பாங்க. காரணம் என்னன்னா, அந்த முடி இங்கே பட்டு பட்டு முன்மண்டையில் முடி வளரும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் யாராவது பிள்ளைங்களுக்கு நல்லா மேலே இழுத்து வாரிக்கிட்டு விட்டிங்கன்னா, சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் கூட அவங்களுக்கு நல்லா, எங்கள் அம்மா செய்கிறத நான் பார்த்துருக்கேன், தம்பி தங்கைங்களும் இப்படி வச்சுட்டு கையிலேயே சீப்பு படக்கூடாது இல்லையா சில காலம் வரைக்கும், அதனால் இப்படி இழுத்து விடுவாங்க. நல்லா முன்னெற்றியில் இழுத்து இழுத்து விடுவாங்க. அந்த மாதிரி இழுத்து விடுங்க. அதற்கு பிறகு குழந்தைங்க வளர்ந்துட்டாங்கன்னா கட்டாயம் எண்ணெய் குளியல் கொடுங்க. தலையிலிருந்து உடம்பு முழுவதுமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது பெண் குழந்தையாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் காலை நேரத்திலே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ, அதுக்குன்னு அந்த குழந்தைங்களெல்லாம் கொண்டு போயிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்க வச்சிங்கன்னா அதுங்க தாங்காது. அதனால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கணும். உடம்புக்கெல்லாம் தேய்ச்சி குளிக்க வைக்க முடியலன்னா கூட நம்ம மண்டை காய விடக்கூடாது. அதனால் நம்ம மண்டையில் நல்லா எண்ணெயை, இப்போது சிலருக்கு எண்ணெய் ஒத்துக்காது அப்படின்னு வைங்களேன், எண்ணெயை சூடுபடுத்துங்க, அதில் மிளகு போட்டுக்கோங்க, சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அதனால் குளிர் பிடிக்காது. அதை எடுத்து நல்லா தலை முழுவதும், நிறைய பேர் இந்த எண்ணெய் தேய்க்கிறதெல்லாம் தப்பு பண்ணுறாங்க. இந்த மண்டையில் எண்ணெய் தேய்க்கிறத காட்டிலும் இந்த முடிகளில் மட்டும்தான் தேய்க்கிறாங்க. இப்படி எடுப்பாங்க, எண்ணெய் எடுத்து இப்படி இப்படி பூசிப்பாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு வரியாக கை விரல்களால் பிரிச்சும் கூட எண்ணெய் எடுத்து அழகாக காட்டன் பஞ்சு இருந்ததுன்னா அதனால் பூசி விடலாம். அப்படி இல்லைன்னா கை விரல்களால் கூட தொட்டு தொட்டு இந்த ஸ்கேல்பில் படணும், மண்டையில் படணும். மண்டையிலிருந்து தானே முடி வளர்ச்சி உண்டாகுது. அதை விட்டுக்கிட்டு நம்ம முடியில் பூசிக்கிட்டு இருப்போம். அங்கே தேய்க்கிறது தப்பு கிடையாது. ஆனால் எண்ணெய் தேய்க்கிற பேர் வழின்னு சொல்லிட்டு ஸ்கேல்பில் படாமல் எண்ணெய் தேய்ச்சா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இருக்காங்க. அவங்களுக்கு இன்றளவுக்கும் முட்டிக்கால் வரைக்கும் முடி இருக்குது. ஒரு முடியில கூட உடைதல்பாங்க இல்லையா, புரோக்கன் ஹேரும்பாங்க, அது கிடையாது. ரொம்ப ஆச்சரியப்படுவேன். அவங்க முடிக்கு எப்படி எண்ணெய் பூசுவாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் எடுத்துப்பாங்க. அந்த டெய்ல் கோம்பு இருக்கு இல்லையா, அல்லது கைகளாலேயே அப்படியே நேர் எடுப்பாங்க. அதில் எடுத்து மண்டையில் ஃபுல்லாக பூசி உட்காந்துப்பாங்க. முடி நுனி வரைக்கும் பூசுவாங்க. இதில் முக்கியமாக இந்த ஸ்கேல்பில் படுற மாதிரி பூசிக்கிட்டு லேசாக அவங்களே மசாஜ் கொடுப்பாங்க. நம்ம குழந்தைகளுடைய வயதிற்கு ஏற்றாற் போல் எண்ணெய் பூசிட்டு லேசாக மென்மையாக மசாஜ் பண்ணணும். 6 மாத குழந்தைக்கு போயிட்டு நம்ம 8 வயசு குழந்தைக்கு மசாஜ் பண்ணுறது போல் ரஃப்பாக மசாஜ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய வழக்கத்தை நம்ம கட்டாயம் கொண்டு வரணும். இந்த காலகட்டத்தில் சோம்பேறித்தனம் ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சாவது குளிக்கிறதாவது, அதெல்லாம் பழைய பஞ்சாங்கம், அந்த காலத்து பாட்டிங்க சொல்லிக்கிட்டு இருந்தது. ஏன் எண்ணெய் தேய்க்கலைன்னா முடி வளராதக்கும். இப்போல்லாம் நிறைய ஜெல் வந்துருச்சு, இந்த முடி பராமரிக்கிறதுக்கு என்னென்னமோ வந்துருச்சு, இன்னும் அந்த காலத்தையே கட்டிட்டு அழுதுட்டுருக்காங்க பாரு அப்படின்னு பெரியவங்க எண்ணெய் தேய்க்க போனாங்கன்னா குழந்தைங்க சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொன்று, அந்த எண்ணெய் பிசு பிசுக்கு நம்ம குளித்த பின்னாடியும் இருந்ததுன்னா அதுவும் பிள்ளைகளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால் பிள்ளைங்கக்கிட்ட சொல்லணும், நம்ம இந்த எண்ணெய் தேய்த்து குளிப்பதனால முடி வளர்ச்சி நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா சீக்கிரத்தில் சொட்டை விழுந்துரும், சீக்கிரத்தில் வெள்ளை முடியாயிரும், சீக்கிரத்தை சின்ன வயசுலேயே முடி விழுந்துட்டு உன் முக அழகே போகக்கூட வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு புரிய வைக்கணும், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த பால் இருக்கு இல்லையா, ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். இன்னொரு முறை என்ன பண்ணணும், சின்ன குழந்தைங்களுக்கு கிட்டத்தட்ட 1 வயசு குழந்தைங்களுக்கு நெய் இருந்ததுன்னா, நல்ல சுத்தமான பசு நெய் இருந்ததுன்னா அதை பூசியும் குளிக்க வைக்கலாம். அதனால் கூட முடி வளர்ச்சி நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்ணெயை கூட தேய்ச்சி குளிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், முடி வளர்ச்சி நல்லா கருப்பாக இருக்கும். அதுக்கடுத்தது தயிர் தேய்ச்சி குளிக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா பால் கூட தேய்ச்சி குளிக்கலாம். அதற்கடுத்தது தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதை தேய்ச்சி கூட நம்ம கொஞ்ச நேரம் விட்டுட்டு எது தலைக்கு தேய்த்தாலும் கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள் நாம் ஊற வைக்கணும் தலையை. பால், தேங்காய் பால், வெண்ணெய், நெய், எண்ணெய், அப்புறம் கஞ்சிங்க, சோறு வடித்த கஞ்சி இருக்கு இல்லையா, அதை கூட நம்ம தேய்ச்சி குளித்தோன்னா முடி வளர்ச்சி அபாரமாக இருக்கும். இன்னொன்று பளபளப்பாக இருக்கும். முடி வந்து ஸ்பிளிட்டன்ஸ், அதாவது புரோக்கன் ஹேர்ஸ் இருக்காதுங்க. இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இதில் அடுத்தது நான் சொல்கிறேன், இப்போ முடி வளர்ச்சிக்கு நல்ல பளபளப்பாகவும் இருக்கணும், கருப்பாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய எண்ணெய்களை சேர்த்து வச்சுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நிறைய எண்ணெய் வாங்கி வச்சுருந்தாங்கன்னா விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறம் argan oil, vitamin E oil, olive oil, இதெல்லாம் இருந்ததுன்னா சும்மா நாலு நாலு சொட்டு போட்டு எல்லாத்தையும் கலந்து அதையும் பூசி நல்லா ஊற வச்சு குளிப்பாங்க. ஒவ்வொரு எண்ணெயிலையும் ஒவ்வொரு சத்து இருக்குது. இப்படியும் செய்யலாம். நான் அப்படியெல்லாம் செய்வேன். எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். அதற்கடுத்தபடியாக நாம் என்ன செய்யணும்னா, குழந்தையாக இருக்கும் பொழுது முடியை ட்ரிம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சிலருக்கு முடியில் ஸ்பிளிட்டன்ஸ் இருக்கும், அதாவது இரட்டையாக பிரிஞ்சிருக்கும். முடி வளர்ந்துருக்கும், நுனியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த இரட்டையாக பிரிஞ்ச ஸ்பிளிட்டன்ஸ் எல்லாம் நம்ம ட்ரிம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த ஸ்பிளிட்டன்ஸ் இருந்ததுன்னா முடி வளர விடாமல் தடுக்கும். ஸ்பிளிட்டன்ஸ் இல்லைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹேர் ட்ரிம் பண்ணணும். 3 மாதத்துக்கு இல்லாட்டி 4 மாதத்துக்கு ஒரு முறை ஹேர் ட்ரிம் பண்ணி விடுங்க. நிறைய கட் பண்ணிடாதீங்க. சில பிள்ளைங்களுக்கு முடி நீளமாக வளரணும்னு ஆசையாக இருக்கும், பெற்றவர்களுக்கும் ஆசையாக இருக்கணும். இது அடிக்கடி ட்ரிம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு நிறைய நறுக்கிறாதீங்க. சும்மா நுனியில் மட்டும் கட் பண்ணி எடுக்கணும். அப்போது முடி வளர்ச்சி கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்தது பேன் ஈறு பிடிக்காமல் பார்த்துக்கணும். பேன் ஈறு இருந்தாலே முடி துண்டு துண்டாக உதிரும். அதை அடிக்கடி சுத்தம் செய்துக்கிட்டே இருக்கணும். பிள்ளைங்க ஒத்துழைக்க மாட்டாங்க, அவங்கக்கிட்ட புரிய வைங்க. திட்டுவாங்க நிறைய பேர், இல்லாட்டி தலையில் கொட்டுவாங்க. அதை தவிர்த்துக்கிட்டு முடி கொட்டிருமா, அப்புறம் முகம் அழகு போயிரும்ல, முடி வளராதில்ல அப்படின்னு புரிய வச்சுக்கிட்டு பேனையும் ஈரையும் தினமுமே எடுத்துக்கிட்டு இருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, பொடுகு இருந்தால் கூட முடியின் அழகு குறையும், முடி வளர்ச்சியை தடுக்கும். அதனால் பொடுகு இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த பொடுகு நிறைய பேர் நினைக்கிறாங்க வறட்சியான, அதாவது ட்ரை ஹேருக்கு தான் வரும் அப்படின்னு. கிடையாது, ஆயிலி ஹேருக்கும் இருக்கும். ரொம்ப ஆயில் சுரந்தா கூட டேண்ட்ரஃப் உருவாகும். ஆயிலே இல்லாமல் வறட்சியாக முடி இருந்தால் கூட டேண்ட்ரஃப் உருவாகும். அது படப்படையாக வர்ற அளவுக்கு நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னா முடி அப்படியே கொத்து கொத்தா அது விழுந்து சொட்டையாகி போயிடும். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட இந்த டேண்ட்ரஃப் அதிகமாக வரும். தனித்தனியாக டவல் வைக்கணும், தனித்தனியாக ஷாம்பு பார் வைக்கணும், இல்லை ஷாம்பு தனியாக அவங்களுக்கு கொடுத்துடணும். இப்படி அவர்கள் முடி சரியாகிற வரைக்கும் அவர்களுக்கு எதை பயன்படுத்தினாலும் தனியாக வச்சு தான் பயன்படுத்தணும். இல்லைன்னா சீப்பு கூட தனியாக தான் பயன்படுத்தணும். இல்லைன்னா என்ன ஆயிரும்னா இந்த டேண்ட்ரஃப் இல்லாதவங்களுக்கும் இந்த டவலை பயன்படுத்தும் பொழுது அல்லது சீப்பை பயன்படுத்தும் பொழுது அவர்களுக்கும் டேண்ட்ரஃப் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மிக முக்கியமான ஒன்றை செய்யணும். இந்த காலத்தில் தான் தலையில் எண்ணெய் பூசிக்கிட்டு நல்லா பின்னிக்கிட்டு ரிப்பன் வச்சு கட்டிக்கிட்டு வரணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு பள்ளிகளில் கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் இது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா ஃபைன் போடுவாங்க, இல்லாட்டி ஏதாவது முட்டி போட சொல்லுவாங்க, தோப்புக்கரணம் போட சொல்லுவாங்க. இது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் தெரியுமா? முடியை பின்னிக்கிட்டு நம்ம ரிப்பன் கட்டிக்கிறது. பொதுவாகவே பின்னிக்கிட்டு நம்ம எண்ணெய் தேய்ச்சி நல்லா சடை பின்னிக்கிட்டு ரிப்பன் வச்சு கட்டிக்கிட்டோன்னு வைங்களேன், முடி நல்லா வளரும். நீங்கள் பகல் பொழுதில் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு வைங்களேன், எண்ணெய் தேய்ச்சி இப்படி சடை பின்னிக்கிட்டு எண்ணெய் வழி வழியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, அது யாருனாலையும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா வெளியில் நிறைய போகிற வர்றதெல்லாம் இப்போது சகஜமாயிடுச்சு. அப்போல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க நிறைய பேர், அதனால் இப்படி இருந்தாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இரவு நேரத்தில் எண்ணெயை லேசாக ஸ்கேல்பில் மட்டும் பூசுங்க, அது வெளியில் தெரியாது. இல்லை பூசலைன்னா கூட பரவாயில்ல, நல்லா சிக்கெடுத்து சடையை பின்னிக்கிட்டு ரிப்பன் கட்டிக்கிட்டு அதை மடித்து கட்டிக்கோங்க. இதனால் கூட நல்ல முடி வளர்ச்சி இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இவ்வளோ முடிதாங்க, எப்படிங்க நாங்கள் சடை பின்னி கட்டுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு தடவை நீங்கள் சடையை பின்னிட்டு அதுக்கு பின்னாடி ரிப்பன் வச்சுக்கோங்க. ரிப்பன் வச்சுட்டு சடையை முழுக்க பின்னிட்டு இந்த எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இழுத்து கட்டி விடுங்க. இல்லைன்னா ரிப்பனை நுனியில் நல்லா கட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யறதுனால முடி வளர்ச்சி நல்லா இருக்கும். இதில் எண்ணெய் பூசிக்கிட்டு பின்னிக்கிட்டு நம்ம ரிப்பன் வச்சு கட்டிக்கிட்டோம்னா முடி வளர்ச்சி நல்லா இருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. சரி, இன்றைக்கு இந்த பதிவில் குழந்தைகளுடைய முடி வளர்ச்சிக்கு நிறைய டிப்ஸ் பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய டிப்ஸ், Beauty டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு நீங்கள் கேட்க கேட்க கமெண்ட்ஸில் நீங்கள் கேள்விகளாக கேட்டிங்கன்னா தான் என்னால் கொடுக்க முடியும். நான் மட்டும் தெரிஞ்சு வச்சுருந்தா போகாது, உங்களுக்கு என்ன தேவைன்றது நீங்கள் தானே சொல்லணும். அப்படி கேட்டிங்கன்னா கட்டாயம் நான் உங்களுக்கு பதிவாக தர்றேன். இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேங்க. நம்ம Viha Online இல் இருக்கக்கூடிய ஹேர் க்ரோத் ஆயில் அதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்லா முடி வளர்ச்சி இருக்கும். இந்த பதிவு என்னுடைய Viha ஹேர் ஆயிலுக்காக கொடுத்தது கிடையாது. உங்களுக்கு வேறு எங்கேயாவது ஆயில் வாங்கிக்கிட்டு அதனால் நல்லா முடி வளருது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் என்னுடைய நான் தயாரித்த Viha ஹேர் ஆயில் கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு முடி உதிர்ந்தால் கூட கீமோதெரப்பி எடுத்தால் மண்டை சூடாயிட்டு எவ்வளவு முடி உதிரும்னு உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்களுக்கு கூட நல்ல முடி வளர்ச்சி தருதுன்னு இதை வாங்கி பயன்படுத்தியவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நல்லா இருக்குன்னு கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க. அப்புறம் ரிவ்யூலையும் போய் பார்த்துக்கோங்க. ரொம்ப அற்புதமான மூலிகைகள் கொண்டு மற்றும் இயற்கையான பொருள்களை கொண்டு Viha ஹேர் ஆயில் நான் தயாரிச்சுக்கிட்டு வர்றேன். இப்போ என்னுடைய மகள்கள் பல்லவி மேகாவுடைய முடியை பார்த்து நிறைய பேர் கேட்பாங்க, என்னதான் இவங்க பூசுகிறாங்க, இவ்வளவு அழகாக இருக்கே, ஒரு ஸ்பிளிட்டன் கூட இல்லை. அதே போல் முடி அந்த புரோக்கன் சொல்லுவாங்கள்ல, முடி சின்ன சின்னதாக உடஞ்சி அங்கங்கே இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் இருக்கே, முடி ஆரம்பத்தில் எப்படி இருக்கோ அதே போல் நுனி வரைக்கும் இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் பல்லவி முடி பராமரிக்கிறதுல கெட்டிக்காரி. அவள் இரவு தினமுமே எண்ணெய் தேய்த்து காலையில் தலைக்கு குளிக்கக்கூடிய ஒரு வழக்கம் கொண்டிருப்பவர். அதனால் அவங்க முடி ரொம்ப நல்லா பளபளப்பாக இருக்கும், சீராக வளர்ந்துருக்கும். மேகாவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனப்படுவாங்க. ஆனால் பூசிக்கோ அப்படின்னு சொன்னால் நம்முடைய Viha ஹேர் ஆயில் பூசிக்கிட்டு நல்லா ஊற வச்சு அப்புறம் குளிச்சிருவாங்க. சரிங்க, உங்களுடைய பதிவை இன்றைக்கி தான் நாங்கள் பார்க்குறோம். விஹான் நடுநடுன்னு சொல்கிறீங்களே, அது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்காக சொல்கிறேன். Viha Online என்பது என்னுடைய ஆன்லைன் ஷாப். இதுவரைக்கும் யாராவது Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதற்கான ஸ்பெல்லிங் நான் பேசும் பொழுது ஸ்க்ரீனில் வரும். அப்படி இல்லைன்னா தம்ப்நெயிலையும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுவும் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் அவர் ஆப் அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதை பார்த்து டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. இது தவிர viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்லையும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஆனால் Viha online shopping app download பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் நிறைய வசதிகள் நாங்கள் உங்களுக்கு செஞ்சுருக்கோம். மொழி மாற்றம் செய்து கொள்ளலாம், கரன்சி மாற்றம் செய்து கொள்ளலாம், நிறைய ஃபீச்சர்ஸ் அதில் கொடுத்துருக்கோம். நேரில் பொருள்கள் பார்த்து வாங்குறவங்களுக்காக Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். அதற்கான phone number, address viha.online e-commerce வெப்சைட்லேயும் Viha Online Shopping ஆப்லேயும் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. அது தவிர கூகுள் மேப்ஸில் Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு போட்டாலே எங்களுடைய கடைக்கான அட்ரஸை மேப்பில் டைரக்ட் பண்ணிட்டு அழகாக கொண்டு வந்து எங்கள் கடையில் விட்டுரும். இன்னொன்று சொல்லிக்கிறேன், எங்களுடைய Viha ஷாப்க்கான கிளைகள், அதாவது பிரான்ச்சஸ் எங்கேயுமே கிடையாது. ஒரே ஒரு கடை தான் நாங்கள் சென்னையில் நான் குறிப்பிட்ட இடத்துல நடத்திக்கிட்டு வர்றோம். அடுத்தது, என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோவை பயன்படுத்திட்டு யாராவது என்னுடைய பொருள்கள் தான் வேறு கடையில் விற்றுக்கிட்டு இருக்கிறோம், இல்லை அவங்க கடை தாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. இன்னொரு முக்கியமான விஷயம், வேறு எந்த ஆன்லைன்லையாவது Viha என்கின்ற பெயர் பார்த்தீங்கன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது, அது என்னுடையது கிடையாது என்பதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சிலர் அதில் கொஞ்சம் குழப்பம் அடைந்தார்கள், அதை கூட நான் சரி பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். சரி, நீங்கள் இன்னொன்று செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு எது போன்ற பதிவுகள் தேவை அப்படின்றத கமெண்ட்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதை படித்து நான் பதிவுகளாக தர்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் வேறு ஒரு நல்ல தலைப்போட உங்களெல்லாம் சீக்கிரத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.